உள்ளாட்சி அரசு பரந்தூர் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டப வளாகத்தில் ஏகனாபுரம் கிராம மக்கள் விவசாயிகள் மற்றும் போராட்டக் குழுவினரை நேரில் சந்தித்து ஆதரவு அளித்த தமிழக வெற்றிக் தலைவர் நடிகர் விஜய் நீங்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும்போது எட்டு வழி சாலையை எதிர்த்தீர்கள் அதுதானே இங்கேயும் எதிர்க்கட்சியாக இருக்கும்போது விவசாயிகளுக்கு ஆதரவு ஆளும் கட்சியாக இருக்கும்போது எதிர்ப்பா என ஆவேசமாக விஜய் கேள்வி எழுப்பினார் உங்க மண்ணுக்காக போராடிட்டு இருக்கீங்க இருக்கா உங்க போராட்டத்தை பத்தி ராகுல் ஒரு பையன் சின்ன பையன் பேசுறது நான் கேட்டேன் அந்த குழந்தையோட பேச்சு மனசு ஏதோ செஞ்சிருச்சு உடனே உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு தோணுச்சு உங்க எல்லாரையும் கூட பேசி ஆகணும்னு தோணுச்சு உங்க எல்லாரும் கூடிய நிற்பேன் சொல்லி ஒவ்வொரு வீட்டுக்கும் ரொம்ப முக்கியமானவங்க அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்க தான் அதே மாதிரி நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானவங்க உங்களை மாதிரி விவசாயிகள் அதனால உங்களை மாதிரி விவசாயிகளோட காலடி மண்ணை தொட்டு கும்பட்டு என்னோட பயணத்தை தொடங்கின ஒரு முடிவோட தான் இருந்தேன் அதுக்கு சரியான இடம் இதுதான் எனக்கு தோணுச்சு என்ன உங்க வீட்டில் இருக்கிற ஒரு மகனா என்னோட கல அரசியல் பயணம் உங்களோட ஆசீர்வாதத்தோட இங்கிருந்து தொடங்குது நம்மளுடைய முதல் மாநில மாநாட்டில் கொள்கையை பத்தி எடுத்து சொன்னதான் இயற்கை வள பாதுகாப்பு மற்றும் காலநிலை நெருக்கடியை எதிர்கொள்ளக்கூடிய இயற்கைக்கு ஊறு விளைவிக்காத பகுதிசார் மாநில வளர்ச்சி பரவலாக்கம் அறிவிச்ச அந்த கொள்கை நான் சொல்றதுக்கு காரணம் ஓட்ட அரசியலுக்காக இல்லை இன்னொரு தீர்மானம் அது மாநில மாநாட்டில் நான் சொன்ன அது வந்து விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கொள்கை தீர்மானம் அதுல காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் பதிமூணு நீர்நிலைகளை அடிச்சு சென்னை நிரந்தரமாக வெள்ளக்காடாக்குமி திட்டத்தை ஒன்றிய மாநில அரசுகள் கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தின அது மட்டும் இல்லாம இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் விவசாயிகள் பாதிக்கிற இந்த திட்டத்துக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்தவும் வலியுறுத்துறேன் இந்த பிரச்சனையில நான் உங்களோட உறுதி அளிப்பேன் இன்னொரு முக்கியமான விஷயம் நம்மளோட நம்ம ஆண்டிட்டு இருக்கிற ஒன்றிய அரசியكم மாநில அரசியكمங்கற சொல்லணும்னு நினைக்கிறேன் நான்ங்க வளர்ச்சிக்கு எதிரானவெல்லாம் கிடையாது ஏர்போக்கே மனகுறாதன்னு நான் சொல்லல இந்த இடத்துல வரக்கூடாதுன்னு தான் சொல்றேன் என்ன நான் சொல்லல நீங்களே இவன் வளர்ச்சிக்கு எதிரானவமா அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கதையை கட்டி ஆரம்பிச்சிருவாங்க いや நமக்கு அந்த பத்தின கவடெல்லாம் இல்லைங்க எல்லாத்துக்கும் மேலே இనిక இந்த பூமியில வாழ்ற எல்லா உயிரினங்களோட இருப்பையும் தூசி வெப்பமயமாதல் பைமுர்த்திக்கிட்டு இருக்கு அதனுடைய ரிசல்ட் தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த மழை காலத்துல வெள்ளத்துல சென்னை சிட்டி எப்படி தத்தளிச்சிட்டு இருக்குன்னு நாம பார்க்கிறோம் இப்போ ரீசன் டைம்ல எடுத்த ஒரு அறிவியல்ல ஆய்வுல இப்டி ஒவ்வொரு வருஷம் சென்னையில் வர பிரெட்க்கு காரணமே இங்க இந்த சுற்றுவட்டார பகுதியில் இருக்கிற சதுப்பு நிலங்களை நீர் நிலைகள் அழிச்சிட்டுதான் அந்த சொல்லுது இப்படி இப்படி ஒரு சூழல் இருக்கும்போது நைன்ட்டி பர்சென்ட் ஆஃப் விவசாய நிலங்கள் நைன்ட்டி பர்சென்ட் ஆஃப் நீர் நிலைகள் அழித்து நீங்க அந்த பன்னூர் விமான நிலையத்தை கொண்டு வரணும்னு எடுக்கிற அந்த முடிவை எந்த அரசா இருந்தாலும் அது மக்கள் விரோத அரசாக தான் இருக்க முடியும் இப்போ சமீபத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறது எதிர்த்து தமிழ்நாடு அரசு தீர்மானம் வரவேற்கிறேன் ஆனா அதே தானே இங்க நம்ம பரந்தூர் பிரச்சனையில எடுத்திருக்கணும் எடுக்கணும் எப்படி அரிட்டாப்பட்டி பகுதி மக்கள் நம்ம மக்களும் அதே மாதிரி தானே பரந்தூர் மக்களும் நம்ம மக்கள் அப்படித்தானே ஒரு அரசாங்கம் யோசிக்கணும் அப்படி செய்யல ஏன் செய்யல ஏன்னா இந்த விமான நிலையத்தையும் தாண்டி இந்த திட்டத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது அதை தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க நம்மளுடைய ஆட்சியாளர்களுக்கு ஒரு சில கேள்விகள் நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது எட்டு வழி சாலை எதிர்த்தீங்க அதே தானே போலதான எதிர்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு ஆதரவு ஆளுங்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு எதிர்ப்பா எனக்கு புரியலையே

இனிமேல் உங்க நாடகத்தை பார்த்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க உங்களோட இந்த விமான நிலையத்துக்காக நீங்க ஆய்வு செஞ்ச இடத்தை மறு ஆய்வு செய்யணும்னு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் தான் கேட்டுக்கிறேன் விவசாய நிலங்கள் இல்லாத இந்த பாதிப்புகள் குறைவா இருக்கிற இடங்களா பார்த்து உங்களுடைய விமான நிலையத்தை கொண்டு வாங்க வளர்ச்சி மக்களை முன்னேற்றம் வளர்ச்சி என்ற பேர்ல நடக்கிற அழிவு மக்களை ரொம்பவே பாதிக்கும் நீங்க எல்லாரும் உங்களுடைய ஊர் கிராம தேவதைகளான கொல்லப்பட்ட அம்மன் ஆலயம் நெல்லை அம்மன் ஆலயம் ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்கீங்க எனக்கு எனக்கு தெரிஞ்சது நம்பிக்கையை உங்களுக்காகவும் உங்க ஊருக்காகவும் இனி உங்க வீட்டு பிள்ளையான நானும் தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்களும் சட்டத்துக்கு முற்பட்டு எல்லா வழிகளிலும் உங்களோட உறுதி அளிப்பேன் உங்களோட ஊருக்குள்ள ஏகனாபுரம் ஊருக்குள்ள வந்து அந்த திடல உங்க எல்லாரும் மீட் பண்ணணும் நினைச்சேன் ஆனா எனக்கு பர்மிஷன் கிடைக்கல தான் பர்மிஷன் கொடுத்தாங்க நான் என் ஊருக்குள்ள வரணும் தடையின்னு எனக்கு தெரியல இப்படிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பிள்ளைங்க ஒரு நோட்டீஸ் கொடுத்ததுக்கு தடை விடிச்சாங்க ஒரு தொண்டு சீட்டு நம்ம பிள்ளைங்க கொடுத்ததுக்கு அது ஏன்னு எனக்கு புரியல நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்